வந்தே மாதரம். 96 வரைக்கும் ஜெயலலிதா பயங்கரமான ஊழல் பேயாட்டம் போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்புறமா மூப்பனார், ரஜினிகாந்த், சோ 3 பேரும் கருணாநிதி திருந்திட்டார், நல்லவர்னு சொல்லி ஒரு சர்டிஃபிகேட் கொடுத்தாங்க. உடனே கருணாநிதி ஆட்சிக்கு வந்துட்டார். வந்த உடனே ஒரு 106 பாலம் கட்டுறாரு. 106 பாலம் கட்டும்போது எங்கள் ஊர் கிராமம் குரங்கணி பக்கத்தில் மங்களக்குறிச்சிங்கிற ஊரில் ஒரு பாலம் கட்டுறதா ஒரு அறிவிப்பு பலகை. ஒரு பாலத்தின் மதிப்பு வந்து 1,45,00,000, 29 45 லட்சம் அப்படின்னு சொல்லி இப்போ இது இருக்குது. ஆனால் அந்த ஏரியாவில் புதுசாக சிவில் இன்ஜினியர் படித்தவர் கலெக்டரை போய் பார்த்து 25 லட்சம் எனக்கு கொடுங்க, நான் அந்த பாலத்தை கட்டி கொடுக்குறேன், எனக்கு வெறும் 25 லட்சம் கொடுங்க, நான் அந்த பாலத்தை கட்டி கொடுக்குறேன் அப்படின்னோடனே அந்த பாலத்தில் அந்த 1.45 எடுத்துகிட்டு 25 லட்சம்னு வச்சுட்டாங்க. அது இந்த விஷயம் வந்து எங்களுக்கு தெரியாமல் எங்கள் வக்கீல் செல்வராஜ்ன்றவர் எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் எங்கள் அப்பா பேர் அந்த கேஸை போட்டு கேஸை வாபஸ் வாங்கியிருக்காரு. 106 பாலத்தில் கிட்டத்தட்ட 200 கோடி ஊழல். இதற்கு அந்த வக்கீல் செல்வராஜ் போய் பார்த்தவங்க ஹைவேஸில் இருந்த பொறியாளர்கள், இன்ஜினியர்கள். அவங்க எங்கள் அப்பா வச்சு போடுறோன்னொன்னே சரின்னு ஃபீஸ் எல்லாம் கொடுத்து நெல்லை Jebamani வச்சு போடுறோமே, அந்த கேஸ் கண்டிப்பாக ஜெயிக்கும் அப்படின்னு நினச்சிக்கிட்டாங்க. ஆனால் நெல்லை ஜெபமணிக்கு தெரியாமல் அந்த கேஸை போட்டு அவருக்கு தெரியாமல் வாபஸ் வாங்கிட்டார். வாபஸ் வாங்கின உடனே அந்த யார் பணம் கொடுத்து வக்கீல் ஏற்பாடு பண்ணாங்களோ அவங்க எங்கள் வீட்டுக்கு ஃபோன் பண்ணி, ஏய்யா ஏய்யா ஜெபமணி, நீயும் சுப்பிரமணிய சாமி மாதிரி ஆரம்பிச்சிட்டியா, நீயும் சுப்பிரமணிய சாமி மாதிரி கேஸ் போட்டு காசு வாங்க ஆரம்பிச்சிட்டியா தாட் போட்டு திட்டின உடனே எங்கள் அப்பா அப்படியே அதிர்ந்து போயிட்டார். என்னடான்னு போய் பார்த்தா அவர் கேஸை போட்டு வாபஸ் வாங்கியிருக்காரு. அதுக்கப்புறம் அந்த கேஸ் கட்டெல்லாம் சண்டை கிண்டை போட்டு வாபஸ் வாங்கி கட்டெல்லாம் வாங்கி திருப்பி அந்த கேஸை கொண்டு போனோம். கேஜி பாலகிருஷ்ணன் சொல்லி ஒரு ஜட்ஜி, அவர் என்ன இவ்வளோ டிலேயாக கொண்டு வந்துருக்கீங்க இந்த வழக்கை, ஆஹா அப்போ ஏதோ பேரம் பேசுறீங்க போல தெரியுது அப்படின்னு சொல்லி அந்த கேஸை தள்ளுபடி பண்ணார். டிலேவாக கொண்டு வந்துட்டோமா அந்த கேஸை. அப்போ எங்கள் வக்கீல் என் பேரம் பேசுறீங்களான்னு எங்கள் வக்கீல் முத்துகிருஷ்ணன், மயிலாட் யாரை பற்றி என்ன பேசுகிறீங்க, யார் பேரம் பேசுனது அப்படி இப்படின்னு கத்துனார். ஒன்றா அப்படி சொல்லி சாரி சாரிங்கிற மாதிரி கேட்டுட்டு ஆனால் கேஸை தள்ளுபடி பண்ணிட்டார். ஆனால் இந்த வழக்கு விசாரணைக்கு வரும்போது அது சம்மந்தப்பட்ட மந்திரி, திமுக மந்திரி அப்படியே டென்ஷன், பயங்கர டென்ஷனில் இருந்திருக்காரு. தள்ளுபடி பண்ணோன்னா ரொம்ப மிகுந்த மகிழ்ச்சி ஆகிட்டார். அதனால் இவர் வந்து எங்கள் மக்கள் செய்திங்கிற மாதிரி பண்ண அவர் வந்து தன் தலையங்க எழுதியிருந்தார். ஆளுபவர்களை விசாரணைக்கு உள்ளாக்க முடியாதா, நீதியை கொல்லும் நீதிபதியின் செயல்கள், நீதியை கொல்லும் நீதிபதியின் செயல்கள். இந்த கேஜி பாலகிருஷ்ணன் தான் 1999ல் 98ல் கார்த்திகேயன் ஒன்று சொன்னார், 99ல் அப்படியே உல்டாவாக மாற்றி சொல்லிட்டாரு, அவரை விசாரிங்க அப்படின்னு சொல்லி ஒரு பொதுநல வழக்கு, ராஜீவ்காந்தி கேஸில் ஒரு பொதுநல வழக்கு போட்டால் எங்கள் வக்கீல் எந்திரிச்சு ஆர்கியூ பண்ணுறதுக்கு முன்னாடி மயிலாட் அப்படிங்கிறதுக்குள்ளே கேஸை தள்ளுபடி பண்ணிட்டார். கேட்டால் அப்புறமா ஜட்ஜ்மெண்ட் 25 நாள் கழிச்சு தான் ஜட்ஜ்மெண்ட் வந்து. அது எப்படின்னா, நான் கோர்ட்டில் பார்க்குற சிபிஐ காரணம்லாம் நான் திட்டுவேன், ஏ என்ன நினச்சிக்கிட்டு இருக்கான் அந்த ஜட்ஜு, எப்போ ஜட்ஜ்மெண்ட் கொடுக்க போகிறானா அப்படின்னு சொல்லி. 16642 up to 1999, 16642 of 1999. அது என்ன சொல்லிட்டாரு இவர், அங்கே வேலை பார்க்கும்போது என்ன பண்ணார் இவர், 91 92ல் இந்த முறைகேடுலாம் தட்டி கேட்டிருக்க வேண்டியதானே, நான் ஒரு இன்ஸ்பெக்டர் எப்படி இதெல்லாம் ஆர்கியூ பண்ண விட்டால் தானே நாங்கள் கேட்க முடியும். ஆனாலும் ஒரு கேணத்தனமாக ஒரு தீர்ப்பு.
நான் 98இல் கார்த்திகேயன் ஒன்று சொல்கிறாரு, 99இல் 98இல் அரசியல் தலையீடு இருந்தது, லேசாக இருந்துச்சு, I just brush it aside அப்படின்னு பேட்டி கொடுத்தாரு. 99இல் கோயம்புத்தூரில் போய் எங்கேயோ புலம்பு புலம்புன்னு புலம்புனார். ஐயோ நான் பட்ட பாடு எனக்கு தானே தெரியும் அப்படின்னு. கடைசியில் ஒன்று உண்மையாக விசாரிக்கல வச்சுக்கிடுங்க. சோனியா ஏற்பாடு பண்ணவர் தான் கார்த்திகேயன். சோனியா எந்திரின்னா எந்திரிப்பார், உட்காருன்னா உட்காருவார். அப்புறம் கவர்னர் பதவியெல்லாம் கேட்டு நின்னார். அதுக்குள்ளே நான் அந்த கேஸு கீஸெல்லாம் போட்டு டேமேஜ் பண்ண உடனே கவர்னர் பதவி கொடுக்காம துரத்தி விட்டாங்க. இப்போ ஆனால் நம்ம பாரதிய ஜனதா கட்சிக்காரங்க அவரை வாங்க வாங்க நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதுங்க அப்படின்னு சொல்லி எதுக்கு முதிய டெல்லியில் ஒரு நல்ல பொறுப்பு கொடுத்து வச்சுருக்க மாதிரி கேள்வி. இந்த நீதிபதிகள் மாத்திரம் ஒழுங்காக இருந்திருந்தாங்கன்னா இந்த நாட்டில் எப்போவோ நல்லது நடந்திருக்கும். ராஜீவ்காந்தி கொலை வழக்காக இருக்கட்டும், இல்லை இதில் என்ன கூத்துன்னா இங்கே தள்ளுபடி பண்ணுறான் அந்த ஆள் அந்த கேஸை விசாரிக்காமல் சுப்ரீம் கோர்ட்டு போனால் அவங்களும் delay as well as merit, there is no merit அப்படின்ட்டாங்க. எப்படி கார்த்திகேயனை விசாரிக்கணும்னா என்னென்னு கேட்கணும்ல, என்னையா பிரச்சனைன்னு சொல்லி. அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இங்கே என்ன இது மாதிரி என்ன ஜட்ஜ்மெண்ட் எழுதினாரோ அதை பேஸ் பண்ணி there is no merit and delay அப்படின்னு சொல்லி கேஸை தள்ளுபடி பண்ணிட்டாங்க. ஆனால் இப்போ வந்து ரொம்ப உத்தம புத்திரங்க மாதிரி வேஷம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. எங்கேருந்து வேஷம் போட்டு என்ன பண்ணுறது? என்னைக்கு நம்ம நாட்டில் நல்லது நடக்க போதோ தெரியல. ஜெய்ஹிந்த்.